ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ஒரு மயிலை மாடு ஒன்று பார்க்குறோம். விற்பனைக்கு மயிலை மாடுங்க. மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. கிடாரி கன்றுங்க. கன்று ஈண்டு இன்னையோட 4 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாட்டுக்கு 8 பற்கள் தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மாடு நல்லா ஹெவி சைஸ் மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. இரட்டை நாடி மாடு. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை திமிழுங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்குது. நல்ல புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்ல மாடு, ஈடுதாக்கான மாடு. ஒரு வண்டி எது அந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குதுங்க. மாடு நல்ல நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குங்க. மடி வந்து உள்மடி மாடு, அடைச்ச மடி செட்டுங்க. காம்பு நாளுக்கு ஒரே ஓர்ஸாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. தம்பு நல்லா பெருந்தம்பராக வரும். இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 3 லிட்டரு, சாயந்தரம் ஒரு 3 லிட்டரு, ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டரு பால் கறந்து கன்று தெளிவாக ஊட்டிக்குங்க. அந்த அளவுக்கு மடிச்சட்டில் மடியில் பால் இருக்குது. தெளிவான மாடுங்க. கண்ணும் கிடாரி கன்று, மயில கண்ணுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. கண்ணுக்கு குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. மாடு கன்று தெளிவாக இருக்குது. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. நல்லா வாய் கெடுசான மாடு, நல்ல ஈடுதாக்கான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு வேளைக்கு நீங்கள் 2 வேளை வந்து கறந்து பார்த்து எடுக்கிறனால கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். நல்ல மாடுங்க. நாளைக்கு மாடு வெறும் மாடு விற்றிங்கன்னா கூட ஒரு 45லேருந்து 50,000க்கு மாடு விற்கிங்க. அந்தளவுக்கு மாடு விசேஷ மாடு. கண்ணு கிடாரி கண்ணு, தெளிவான கண்ணு. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல ஒரு பெரிய குடும்பத்துக்கு பால் வேணும், இல்லை சில்லற பால் போய் ஊற்றுறதுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarm ஆதரவுடுங்க.